திருச்சிற்றம்பலம். மாறிலாதமா கருணை வெள்ளமே வந்து முந்தினின் மலர்கொள் தாளினை வேறிலா பத பரிசு பெற்ற நின் மெய்மை அன்பர் உன் மெய்மை மேவினார் ஈரில்லாத நீ எளியாகி வந்து ஒலிசை மானுடம் ஆக நோக்கியும் கீரில்லாத நெஞ்சு உடையனாயினேன் கடையனாயினேன் பட்ட கீழ்மையே. குருவே சரணம். நினைத்தாலே முக்தி அளிக்கக்கூடிய திருவண்ணாமலையின் மணிவிளக்காக திகழ்பவரே, நாடி வரும் பக்தர்களின் வினை தீர்க்கும் கலசப்பாக்கத்தின் கற்பகத் தருவே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துகளில் மக்களின் கண்களுக்கு தரிசனம் தந்த ஞானக் கொழுந்தே, பத்தொன்பது ஆண்டுகள் மூன்றடி அகலமும் ஐந்தடி நீளமும் கொண்ட திண்ணையில் அமர்ந்த பூரணரே, பூமியில் கால்படாமல் நிர்விகல்ப சமாதி நிலையில் அமர்ந்த அவதூதரே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஐப்பசி மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் ஜீவசமாதி அடைந்த தவயோகியே, தீட்சண்ய பார்வையும் கம்பீர உருவமும் கொண்டு அன்பர்களை ஆட்கொள்கின்ற ஞான வள்ளலே, நின்பாத கமலங்கள் சரணம் சரணம் சரணம். பூண்டி மகா நாற்று சுவாமிக்கு அரோகரா. பூண்டி மகா நாற்று சுவாமிக்கு அரோகரா. குருவே சரணம்.
காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. குரு என்றால் யார்? நமக்கு வழிகாட்டக்கூடியவர், நம்முடைய வாழ்க்கைக்கு ஒளி கூட்டக்கூடியவர். இவர் எப்படி நமக்கு தென்படுவார்? இவருடைய ஸ்தானம் என்ன? இவருடைய உயர்ந்த சிகரம் போன்ற ஒரு அமைப்பு எப்படிப்பட்டது? எதற்காக நாம் குருவை வழிபட வேண்டும்? இத்தனை கேள்விகள் நம்முள் எழும்பும். என்னன்னா, நாம் கலங்கரை விளக்கம்னு சொல்லுவோம் இல்லையா? எவ்வளவோ போராட்டத்துக்கு நடுவில், எவ்வளவோ சங்கடங்களுக்கு நடுவில் நாம் ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிக்கொண்டிருந்தாலோ, அல்லது நம்மால் நம்முடைய வாழ்க்கையை திறம்பட வழிநடத்த முடியவில்லை என்று சொன்னாலோ, நாம் ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டோம், நமக்கு யாராவது வழிகாட்டக்கூடியவர்கள் இருக்கின்றார்களா? ஏன்னா மனிதர்கள் வழிகாட்ட மறுக்கலாம் அல்லது மறைக்கலாம். அப்படிப்பட்ட நேரத்திலே நாம் ஒரு மகானை அவர்களுடைய பாத கமலங்களில் சரணடைந்து நம்முடைய பிரச்சனைகளை கூறினால், நம்மிடம் தர்மம் இருந்தால், நம்மிடம் நேர்மை இருந்தால் நமக்காக அவர்கள் உதவுவார்கள். சரி, இப்படிப்பட்ட ஒரு மகான் நமக்கு இருக்கின்றாரா? யார் அவர்? இதை நாம பார்க்கலாம்.
திருவண்ணாமலையிலிருந்து இருபது கிலோமீட்டர் பிரதேசத்தை அருணாச்சல தேஜோ மண்டலம் என்று அழைப்பார்கள். அந்த மண்டலத்துக்குள் யாரோ ஒரு ஜீவன் முக்தர் இப்பொழுதும் நடமாடிக்கொண்டிருப்பார்கள் அப்படின்னு அருணாச்சல புராணத்துல சொல்லி இருப்பதாக ரமண மகரிஷி நமக்கு ஒரு சான்று கொடுத்திருக்கின்றார். அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் வாக்கிலே திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலே ஒரு மகான் தென்பட்டார். பார்ப்பதற்கு கம்பீரமான உருவம், தீட்சண்யமான கண்கள், அவரது பார்வை ஒன்றே போதும் நான் உன்னை காப்பாற்றுகின்றேன் என்பதார் போன்ற ஒரு தோற்றம். அழுக்கடைந்த சட்டையை மேலே மேலே போட்டு கொண்டிருப்பார். யாரிடமும் எதுவும் பேச மாட்டார். அவர் எங்காவது சொற்பொழிவு ஆற்றியோ ஏதாவது ஒரு பகவான் நாமத்தை சொல்லியோ யாரும் கேட்டது கிடையாது. வழியிலே தென்படுவார். கலசப்பாக்கம் மக்கள் அவரை கண்டுபிடித்தார்கள். நாம சொல்லுவோம் இல்லையா, ஊரில்லார் பேரில்லார் உற்றாரில்லார் உறவினரில்லார், இப்படித்தான் இருந்தது இந்த சுவாமியினுடைய தோற்றம். அவருக்கு நாம ஒரு அடைமொழியை இட்டு விடலாம். ஏன்னா நமக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்கும், யார் அப்படிப்பட்ட மகான், அவருக்கு நாம் ஏதாவது ஒரு பேர் வச்சாதான் நாம க கதையை பின்தொடர முடியும். அவருக்கு நாம ஸ்ரீ சுவாமின்னு ஒரு அருமையான பெயரை சூட்டுவோம். ஏன்னா அருமையான நாமகரணம் அல்லவா. அவர் இந்த கலசப்பாக்கம் கிராமத்திலே ஒன்று காக்கும்கரை விநாயகத்தில் அமர்ந்திருப்பார் அந்த ஆலயத்துக்குள்ள. அப்படி இல்லை என்றால் திரௌபதி அம்மன் ஆலயத்திலே அவரை பார்க்கலாம், அல்லது பாழடைந்த மசூதியிலே அவர் தென்படுவார். கை நீட்டி யாரிடமும் யாசகம் கேட்டது கிடையாது, யாரிடமும் பேசியதும் கிடையாதாம். அஜாக்கராவஸ்தா என்பது ஒரு நிலைமை. இதை ஆதிசங்கர பகவத்பாதர் விளக்கியிருப்பார். ஒரு அவதூதர் எப்படி தென்படுவார் என்றால் பேய் பிடித்தவன் போன்றோ அல்லது பைத்தியம் பிடித்தவன் போன்றோ பித்து பிடித்தவன் போன்றோ தென்படுவாராம். இப்படிப்பட்ட ஒரு அருமையான குணாதிசயங்கள் நிரம்பி இருந்த அந்த ஸ்ரீ சுவாமி அவர் ஒன்று சுடுகாட்டில் மணலில் கூட அமர்ந்திருப்பார். இங்க கலசப்பாக்கம் வட்டத்துல செய்யாறு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. அங்கே நல்ல வெயில் காலங்களில் மணல் கனகனவென்று சுடு சுட்டு கொண்டிருக்கும், யாரும் நடக்கக்கூட முடியாது. ஆனால் அந்த மணலிலே சுடுகின்ற அந்த தரையிலே அவர் நன்றாக பௌர்ணமி நிலவில் அமர்ந்திருப்பது போன்ற சகஜமான நிலையிலே அமர்ந்திருப்பாராம். இல்லைன்னா நாகதாளி முட்புதருக்குள் அவர் அமர்ந்திருப்பாராம். எல்லோரும் அவர் என்ன நினைச்சாங்கன்னா, இந்த ஸ்ரீ சுவாமி ஏதோ ஒரு பைத்தியம் போல இருக்கு அப்படின்னு. ஏன்னா அவர் தோளிலே ஒரு பையை மாட்டிக்கொண்டிருப்பார். அந்த பைக்குள்ள என்ன இருக்கும்னு பார்த்தாக்கா காலி சிகரெட் பெட்டிகள் இருக்கும், பாதி எரிந்து மிச்சமான சிகரெட் துண்டுகள் இருக்கும். இவ்வளவுதான் இருக்கும். பெரிய பொக்கிஷமெல்லாம் கிடையாது. என்ன வேடிக்கைன்னா, அவரே மிகப்பெரிய பொக்கிஷம், ஞான புதையல். அவரை மிஞ்சி ஒரு ஞான புதையலை நாம பார்க்க முடியாது. அந்த அருணாச்சலேஸ்வரரே இப்படி மனித தேகம் கொண்டு நடமாடுகின்றாரோ என்று நமக்கு ஒரு சந்தேகம் வந்துவிடும். ஆனா அவருடைய அந்த சித்தர் நிலையை எப்படி நாம அறிந்து கொள்ள முடியும்? அதற்கு அவரே ஒரு வழிகாட்டினார் போல ஒரு சம்பவம், ஒரு நிகழ்வு நடைபெற்றது. என்னன்னா, ஒரு தடவை நல்ல மழைக்காலம், நிறைய தண்ணீர் போய் கொண்டிருந்தது. தண்ணீர் வரவு அதிகமாக இருந்தது கலசப்பாக்கம் இந்த செய்யாறு ஆற்றிலே. அப்பொழுது இந்த சுவாமி என்ன பண்றார், இந்த ஸ்ரீ சுவாமி அங்கே வந்து நடுவுல நிற்கின்றாராம். அப்போ மக்கள்லாம் சொல்றாங்களாம், ஐயா இந்த தண்ணீரை நிற்க வேணாம், போக்குவரத்து அதிகமாக இருக்கின்றது, தண்ணீர் அடித்து கொண்டு போய்விடும், அங்கே நிற்காதீர்கள் என்று சொன்னாலும் அவர் கேட்காமல் அங்கேயே நின்று கொண்டிருந்தாராம். சரி, தண்ணீரோடு போய்விட்டார் ஸ்ரீ சுவாமி அப்படின்னு ஜனங்கள்லாம் பேசிக்கிட்டாங்களாம். ஆனா ஒரு மூன்று மாதம் கழித்து சிறுவர்கள் எல்லாம் விளையாடி கொண்டிருந்தார்களாம் செய்யாற்று மணலிலே. அப்பொழுது ஜடாமுடி தென்பட்டதாம். அப்போ பெரியவர்கள்லாம் வந்து பார்க்கும் பொழுது ஸ்ரீ சுவாமி உள்ளே இருந்திருக்கின்றார். எல்லாரும் பயந்துட்டாங்க, இவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற ஒரு சந்தேகமெல்லாம் வந்துடுச்சாம் மக்களுக்கு. அப்போ தோண்டி பார்த்து அவரை உற்று பார்த்தால் அவர் இறக்கவில்லை. ஜீவன் முக்தர் எங்காவது இறப்பார்களா? ஜீவ சமாதிதானே அடைவார்கள். அவர் ஒன்றும் நடவாதது போல கண்களை திறந்து கொண்டு தன் பாட்டுக்கு போய்கொண்டே இருந்தாராம் எழுந்து. அப்பொழுது தெரிந்து கொண்டார்களாம் அவர் நிர்விகல்ப சமாதி நிலையில் இருந்திருக்கின்றார். இந்த ஸ்ரீ சுவாமியினுடைய மகிமையை நம்மால வார்த்தைகளால சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய அதிசயங்களும் அற்புதங்களும் வெளிப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது கலசப்பாக்கம் முன்சீப்புடைய வீடு, அது ஒரு ஓட்டு வீடு. அந்த திண்ணை அது மூன்றடி அகலமும் ஐந்தடி நீளமும் கொண்டது. அங்கே வந்து உட்கார்ந்து விட்டார். இந்த ஸ்ரீ சுவாமி வாயை திறந்து ஒரு வார்த்தையும் சொன்னது கிடையாது. எந்த ஒரு இயற்கை உபாதைக்கும் எழுந்து வெளியே போனது கிடையாது. பசிக்காகவோ தாகத்துக்காகவோ தரையிலே இவருடைய பாதம் படவில்லை பத்தொன்பது ஆண்டுகள் தொடர்ந்து. இவர் ஜீவசமாதி அடைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. தொடர்ந்து பத்தொன்பது ஆண்டுகள் இவருடைய பாதம் பூமியில் பட்டது கிடையாதாம். சரி, நாம ஸ்ரீ சுவாமின்னு சொல்றோம். ஆனா மக்கள் அவருக்கு இட்ட திருநாமம் ஆற்று சுவாமிகள். நாம இப்போ சொன்னோம் இல்லையா ஒரு நிகழ்வு, செய்யாறிலே மகான் அடித்து கொண்டு போய்விட்டாருன்னு ஜனங்கள்லாம் பேசிக்கிட்டாங்க. ஆனா அவர் நிர்விகல்ப சமாதி நிலையில் இருந்தார் என்பது பின்னர் தெரிய வந்தது. அன்றிலிருந்து என்னன்னு பேர் வச்சாங்க மக்கள்லாம் அவருக்கு, ஆற்று சுவாமிகள் என்ற திருநாமத்தை அந்த மகானுக்கு இட்டார்களாம். இப்போ இவர் வந்து உட்கார்ந்துகிட்டாரு இந்த திண்ணையில. இவரை மகான்னு நினைச்சா நம்முடைய பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். ஏன்னா பகலவனை கண்ட பனி போல என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். பகலவனை கண்டால், சூரியனை கண்டால் பனித்துளி நிற்குமா? காணாமல் போய்விடும் அல்லவா? எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளவு சங்கடமான நிலைமையாக இருந்தாலும் மக்கள் இவரிடம் வந்து இவரை பார்த்து இவரது தரிசனத்தை பெற்றுக்கொண்டு இவர் அளிக்கின்ற திருநீற்றை பூசிக்கொண்டார்கள் என்று சொன்னால் அதன் மூலம் நிகழ்ந்த அதிசயங்களும் அற்புதங்களும் நம்முடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்படாதது. எந்த புத்தகத்திலும் நம்மால எழுத முடியாது. அதை எழுத வேண்டும் என்று சொன்னால் அது மனிதர்களால் முடியுமோ என்னவோ. ஏன்னா இப்பொழுதும் அவர் அதிசயங்களை புரிந்து கொண்டிருக்கின்றார், அற்புதங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். நாம பத்தொன்பது வருஷம் பூமியில கால்படாம இருந்தார்னு சொன்னோம் இல்லையா? அப்பொழுது நிகழ்த்திய அதிசயங்களும் அற்புதங்களும் அதிகம். வேலூரிலிருந்து ஒரு அன்பர், தன்சிங் என்பது அவருடைய பெயர். அவருக்கு மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள், அவருடைய ரிப்போர்ட்ல சொல்லிட்டாங்க, ஐயா உங்களுக்கு சக்கரை வியாதி இருக்கு ஐயா அப்படின்னு. யாருக்குத்தான் வருத்தம் இருக்காது நமக்கு இப்படிப்பட்ட ஒரு வியாதி இருக்கின்றது என்பது தெரிந்தால். ஆனா இவர் ஆற்று சுவாமிகள் மீது அளப்பரிய அன்பும் நேசமும் கொண்டவர். இவர் என்ன பண்றாரு, தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து கொண்டு ஆற்று சுவாமிகளை பார்க்க புறப்படுகின்றாராம். அப்பொழுது சொல்றாங்களாம், அவருக்கு பாத பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம் ஆற்று சுவாமிக்கு. அப்போ அவருடைய நண்பர்கள் சொல்றாங்களாம், தன்சிங்கினுடைய நண்பர்கள், ஐயா இவருக்கு மருத்துவர்கள் சர்க்கரை வியாதின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஆற்று சுவாமிகள் சொல்றாராம், இல்லையேப்பா அவருக்கு சர்க்கரை வியாதி கிடையாது அப்படின்னு சொல்றாங்களாம். ஆனா ரிப்போர்ட்டை தானே மக்கள் நம்புவாங்க, இல்லப்பா அப்படிதான் சொல்லியிருக்காங்க அப்படின்னா. ஆனா இவர் உறுதியாக சொல்லிவிட்டாராம். மகான் சொன்னதுக்கு பிற்பாடும் அந்த சர்க்கரை வியாதி அவருடைய உடம்பில் ஒட்டி கொண்டிருப்பதற்கு எவ்வளவு துணிச்சல் இருக்க முடியும்? ஓடிவிடும் அல்லவா? அவருடைய பார்வை பட்டாலே எந்த ஒரு தோஷம்தான் நம்மை விட்டு விலகி விடாது. இவருக்கு நம்பிக்கை வரவில்லை தன்சிங்க்கு. அவர் என்ன பண்றாரு, மறுபடியும் போயிட்டு மருத்துவரிடம் காண்பிக்கின்றார். அப்பொழுது மருத்துவருக்கே அதிசயமாக போய்விட்டதாம். ஏன்னா நாம மிராக்கிள் என்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கலாம். இப்படி மெடிக்கல் தியரியில பார்த்தோம் என்று சொன்னால் ஒருவருக்கு நோய் இருப்பது தெரிந்து விட்டது, அனலைஸ் பண்ணி சொல்லிட்டாங்க, அதற்கான ரிப்போர்ட்டும் கையில இருக்கு. ஆனா அவருக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக போய்விட்டதா செக் பண்ண டாக்டருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயா நீங்க என்ன பண்ணுங்க, இப்போ ஏசிபிசின்னு ஒன்று சொல்லுவாங்க, இந்த டயபெட்டிஸை கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டியான ஒரு மெத்தடு. நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை பிளட் செக் பண்ணணும். இப்போ போயிட்டு நீங்க என்ன பண்றீங்க, நல்லா சாப்பிட்டுட்டு வாங்க ஐயா, இட்லி எல்லாம் சாப்பிடுங்க, நல்ல ஸ்வீட் சாப்பிடுங்க. இவருக்கா ரொம்ப சந்தோஷம். தன்சிங் ஐயாவும் என்ன பண்றாரு, நல்லா சாப்பிட்டுட்டு இப்போ மறுபடியும் செக் பண்றாங்க. பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிடுச்சாம். கூப்பிட்டு சொல்றாராம், ஐயா உங்களுக்கு சர்க்கரை வியாதி கிடையாது.
எப்படி மருத்துவரால் சான்றிதழ் அளிக்க முடியும் இவருக்கு சர்க்கரை வியாதி இல்லைன்னு? இவருக்கா அளவு கொள்ளாத ஆனந்தம் தன்சிங் ஐயாவிற்கு. அவர் என்ன பண்றாரு, ஓடி வந்து இந்த பூண்டியிலே பூண்டி மகானுடைய கால்களில் விழுந்து சாஷ்டாங்கமாக வணக்கத்தை சொல்கின்றார். ஏன்னா நன்றி சொல்ல வார்த்தை ஏது, மகானா அல்லது தெய்வமா என்று நம்மால் கண்டுபிடிக்க முடியாதல்லவா? ஐயா நீங்க சொன்னா போலதான் மருத்துவரும் சொல்றாரு, எனக்கு சர்க்கரை வியாதி இல்லைன்னு சொல்லிட்டாரு என்னும் பொழுது மகானுக்கு ரொம்பவும் சந்தோஷம். ஏன்னா மகான் சொல்லி ஒரு மகத்தான நிகழ்வு நடைபெறாமல் போகுமா? அவரிட்ட கட்டளையால் பஞ்சபூதங்களும் நின்று விடும் அல்லவா? இப்படி எத்தனை பேர் எவ்வளவோ சங்கடங்களிலிருந்து தன்னை பார்க்க வந்திருக்கின்றவர்களுடைய பக்தர்களுடைய கஷ்டங்களை போக்கி இருக்கின்றார். இதுல இன்னும் ஒரு அதிசயம் என்னன்னா, மனிதர்கள் மட்டும்தான் இவரை தேடி வந்தார்களா, தரிசனம் கண்டார்களா என்று சொன்னால் நாம பெரிய லிஸ்ட்டை வச்சுக்கணும். ஏன்னா பல உன்னதமான நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மீகத்துல அவர்களும் வந்து தேடி பார்த்து விட்டு போயிருக்கின்றார்களாம். நடமாடும் தெய்வம் காஞ்சி பரமாச்சாரியார் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு தடவை அவருடைய மடத்துல சில ஆன்மீக அன்பர்கள் சொன்னாங்களாம், ஐயா நாங்க பூண்டிக்கு போயிட்டு அங்க ஒரு மகானை பார்த்துட்டு வந்தோம், அவர் ஆற்று சுவாமிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு அற்புதமான சான்றிதழை, ஒரு சர்டிஃபிகேட்டை அவர் கொடுத்திருப்பார். என்னன்னா, நாங்கெல்லாம் வெறுமனே பல்பு மாதிரி, ஆனா டிரான்ஸ்மிட்டர் போன்றவர் பூண்டி மகான் சுவாமி. அவர் அங்க சுவிட்ச் போட்டாலுடைய இங்க எங்களுக்கு லைட் எரியாதுன்னு என்ன ஒரு தன்னடக்கம் பாருங்கள். நடமாடும் தெய்வம் என்று பெயர் பெற்ற காஞ்சி பரமாச்சாரியார் கொடுத்த சான்றிதழ் உன்னதத்திலும் உன்னதம் அல்லவா? இப்படி அவர் பல பேருக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்தியிருக்கின்றார். ஆனால் அவர் கேட்கின்ற ஒரே ஒரு டிமாண்ட் என்னன்னா, உங்களிடம் தர்மம் இருக்கின்றதா, நேர்மை இருக்கின்றதா, இது இருந்தால் போதும், நான் உங்களை காப்பாற்றுகிறேன். எத்தனை விதமான சங்கடங்கள் வந்தாலும் என்னிடம் வந்து நின்று நீ சரணாகதி என்று அடைந்து விட்டால் உன்னை நான் கை தூக்கி விடுவேன், காப்பாற்றி விடுவேன் என்ற ஒரு அற்புதமான சான்றிதழ் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த உத்தரவாதம் பலிக்கின்றது இப்பொழுதும். இது அதிசயத்திலும் அதிசயம் அல்லவா? எங்கிருந்தெல்லாமோ வந்து பார்த்து விட்டு போயிருக்கிறார்கள் இந்த பூண்டி சுவாமியை. ஆனா முதல்ல இவரை உதாசீனப்படுத்தினாங்க கலசப்பாக்கம் மக்கள். அவரு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது கூட பிடிக்காம ஒரு மரக்கடை அன்பர் என்ன பண்றாரு, அவரை போலூர் செங்கம் செல்லும் பஸ்ல ஏத்தி விட்டுட்டாராம். ஆனா பத்து நிமிடங்களுக்கு கூட ஆகியிருக்காது, மறுபடியும் அந்த மரக்கடையிலே அவர் அமர்ந்திருப்பார். அவரை யாரால் விரட்ட முடியும்? அவர் அருணாச்சலேஸ்வரருடைய அம்சம் அல்லவா? சிவனின் அவதாரத்தை யாராவது விரட்ட முடியுமா? அவரிடம் நம்முடைய சக்தி பலிக்குமா? அவரே பெரிய சக்தி அல்லவா, பரம்பொருள் அல்லவா? அவரை மிஞ்சி ஒரு பெரிய தெய்வம் இந்த உலகத்தில் கிடையாதல்லவா? அப்படித்தான் இன்றும் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார் பூண்டி மகா ஆற்று சுவாமிகள். அற்புதமான தெய்வம். நாம ஷீரடி சாய்பாபாவினுடைய சரிதத்திலையும் பார்த்திருக்கலாம். அவர் கேட்கக்கூடிய இரண்டே இரண்டு காசுன்னு சொல்லுவாங்க. எனக்கு நீ இந்த காணிக்கையை கொடுக்கின்றாயா என்று கேட்பாராம். அது என்னன்னா நிஷ்கா சபூரி, இந்த ரெண்டு கேட்பாராம். அப்படின்னா என்ன? பொறுமை இருக்கணும். என்கிட்ட வந்து நீ கேட்கிற இல்லையா, இந்த டிமாண்டை வைக்கிற இல்லையா, எனக்கு இந்த கஷ்டம் இதை நிவர்த்தி பண்ணணும்னு சொல்ற இல்லையா, அதுக்கு உனக்கு பொறுமை வேணும். ரெண்டாவது என்னன்னா நிச்சயம் வேணும். இதை கண்டிப்பா அவர் முடிச்சு கொடுப்பார் என்ற ஒரு உறுதியான எண்ணம் இருக்க வேண்டும். இது ரெண்டு மட்டும் எனக்கு காணிக்கையா கொடுத்துட்டீனாக்கா நான் உன்னை காப்பாற்றுகின்றேன் என்ற ஒரு அபயக்கரத்தை கொடுப்பார் ஷீரடி சாய்பாபா. அப்படித்தான் இந்த தமிழ்நாட்டிலே நினைத்தாலே முக்தி அளிக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டத்திலே ஒரு அற்புத தெய்வம் பூண்டி மகான் ஆற்று சுவாமிகள். இந்த மகானை பற்றி சொல்வதென்றால் நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம் அவருடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும். ஒரு அம்மா வராங்க, ஒரு அம்மணி. அவங்க என்னன்னா தன்னுடைய மகளுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடந்து முடிக்க வேண்டும், அதற்காக சுவாமியிடம் நாம் ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு செல்லலாம் அப்படின்னு வரும்பொழுது வழியில திருடர்கள் அவருடைய தங்க கம்பலை திருடி கொண்டு போய்விடுகின்றார்களாம். இந்த அம்மையாருக்கு சொல்ல முடியாத துக்கம். ஏன்னா நாம மிகப்பெரிய மகானை தரிசனம் காண வந்து கொண்டிருக்கின்றோம், ஆனால் நடுவுல இப்படி ஒரு கஷ்டம் நேர்ந்து விட்டதல்லவா, எவ்வளவு மனம் சங்கடப்பட்டிருப்பார்கள். ஆனா நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சுக்கிட்டு வீட்டுல இருந்து கிளம்பி வந்தாலும் அவரை நீங்க பார்த்த உடனே இன்ன காரியத்துக்காக வந்திருக்கின்றாய் அல்லவா என்று நாம் சொல்வதற்கு முன்பாக அவரே சொல்லி விடுவாராம். என்ன ஒரு தீர்க்க தரிசனம் இருக்க முடியும் அவரிடம்? இந்த அம்மா இவ்வளவு கஷ்டத்தோட வரும்பொழுது அவர் சொல்லிட்டாராம் பாருங்க, அம்மா நீ ஒரு ஒன்னுத்துக்கும் வருத்தப்படாத அப்படின்னு. அப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட கேட்கிறாராம், ஒரு இரும்பு துண்டு வாங்கிட்டு வா அப்படின்னு. அதை வாங்கிட்டு வந்து கொடுக்கும் பொழுது இவர் என்ன பண்றாரு பாருங்க. இதற்கு பெயர் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ரசவாதம்னு சொல்லுவோம் சித்தர்களுடைய பரிபாஷையில. இவர் தன்னுடைய அருட்கண்ணால் நோக்கும் பொழுது அந்த இரும்பு துண்டு தங்கமாக மாறிவிட்டதாம். அதை கொண்டு போய் என்ன பண்றாரு, இந்த அம்மனி கிட்ட கொடுத்து, அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, உங்க பெண்ணோட திருமணத்தை ரொம்ப சிறப்பா நடத்துங்கன்னு ஆசீர்வாதம் தந்து அனுப்புகின்றாராம். அந்த அம்மையாருக்கு சொல்ல முடியாத சந்தோஷம், ஆனந்தம். யாருக்குத்தான் இப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி கிடைக்காது? கிடைத்தால் யார்தான் இன்புற மாட்டார்கள். அந்த அம்மாவும் சென்று விட்டார்கள். ஆனால் இந்த இரும்பு துண்டை வாங்கிட்டு வர சொன்னாங்க இல்லையா ஒரு நபர்கிட்ட, அந்த நபர் பார்த்து விட்டார், இவர் இவ்வளவு பெரிய ரசவாதியா, நாம இவர் விடக்கூடாது, எப்படியாவது கடத்திக்கிட்டு போயிட்டு காட்டுக்குள்ள வச்சு இவர்கிட்ட இருந்து இந்த வித்தையை நாம கத்துக்கணும் அப்படின்ற ஒரு தீய எண்ணம் அவனுடைய மனதுல வளர்ந்து விட்டது. அவன் என்ன பண்றான், பூண்டி மகான் ஆற்று சுவாமிகளை கடத்தி கொண்டு போய்விட்டு ஒரு காட்டுக்குள் வைத்து மிரட்டுகின்றானாம், எப்படியாவது இந்த வித்தையை எனக்கு கற்றுக் கொடுத்து விடு அப்படின்னு. ஆனா மகான் கிட்ட இந்த பாச்சா பலிக்குமா? இந்த ஒரு கெடுபிடி நடக்குமா? சிறிது நேரத்துல புலி உருமக்கூடிய சத்தம் கேட்டவுடன் எல்லாரும் அலறி அடித்து கொண்டு ஓய் ஓடிவிட்டார்களாம்.
எப்படி இருக்கின்றது என்று சொன்னால், மகானை நாம் வணங்கினால் அவரே மிகப்பெரிய தங்கம் அல்லவா? அவரை மிஞ்சி மிகப்பெரிய சன்மானம் எதற்கு நமக்கு? இப்படி பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் இன்றும் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய பூண்டி மகான் ஆற்று சுவாமிகளை நாம் நினைப்பதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும் அல்லவா? எண்ணற்ற மக்கள் இப்பொழுதும் அவருடைய ஜீவசமாதியை தேடி அவரை நாடி தங்களுடைய அன்பு காணிக்கைகளை மட்டும் கிடையாது, தங்களுடைய வரங்களையும் பெற்றுக்கொண்டு செல்கின்றார்கள். அவர் இடக்கூடிய ஒரே நிபந்தனை, நம்மிடம் நியாயம் இருக்கின்றதா, நேர்மை இருக்கின்றதா, நாம் செய்யக்கூடிய செயல்களில் தர்மம் இருக்கின்றதா, இதை மட்டும் பார்த்து நம்முடைய கோரிக்கைகளை பரிசீலித்து நமக்கான அழகான வரத்தை கொடுக்கின்றார் அல்லவா? எப்படிப்பட்ட மகானவர்! அஜாக்கராவஸ்தா என்று சொல்லக்கூடிய அற்புதமான நிலையிலே தென்படக்கூடிய ஜீவன் முக்தர். அவருடைய மனம் கண்ணாடி போன்றது. நாம் எப்படி அவரை அணுகுகின்றோமோ அப்படி அவரிடமிருந்து பதிலும் கிடைக்கின்றது. நாம் அன்பாக கேட்டால் அன்பாக அவரிடமிருந்து விடை கிடைக்கும். நாம் வணக்கத்துடன் கேட்டால் அப்படியே கிடைக்கும். நாம் ரொம்பவும் நேசத்தோட ரொம்பவும் பிரியமாக நாம் நடந்து கொண்டால் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வார்த்தைகளை வெளிப்படுத்துவார். அவருடைய அனுகிரகத்தை நமக்கு கட்டாயம் கொடுப்பார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில கட்டாயம் ஒரு தடவையாவது இந்த திருவண்ணாலம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கலசப்பாக்கம் கிராமத்திலே பூண்டி மகானுக்கு சென்று அவருடைய திருவடிகளில் விழுந்து நம்முடைய வரங்களை பெற்றுக்கொள்வோமாக. மீண்டும் சந்திப்போம் ஒரு அற்புதமான நிகழ்விலே, பதிவிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா, ஆற்று சுவாமிக்கு அரோகரா.